தமிழகத்தில் நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தலை சந்திக்க ஆளும் தரப்பு மற்றும் எதிர்த்தரப்பு எல்லாம் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளது. ஆளும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என கவனம் செலுத்தி கூட்டணியை வெளியே விடாமல் பார்த்து வருகிறது. ஆனால் எதிர்த்தரப்பான பாஜக, அதிமுக இருவரும் கூட்டணியை மேலும் வலுப்படுத்த பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் திமுகவில் உள்ள உட்கட்சி பிரச்சினை தொடர்பாக நாளுக்கு நாள் தகவல் வெளியாகி வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் புதிய புதிய யூகங்களை வகுத்து வருகிறார். அந்த வகையில் திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை முதலமைச்சர் mk stalin தொடங்கி வைத்தார். அண்ணா அறிவாலயத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கி வைத்த பின்னர் முதலமைச்சர் mk stalin கூறியதாவது: ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்பை திமுக சார்பில் தொடங்கி வைத்துள்ளேன். இன்று முதல் 45 நாட்கள் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு நடைபெறுகிறது. நாளை ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் பொதுக்கூட்டங்கள் நடைபெற உள்ளன. தமிழ்நாடு முழுவதும் வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்க உள்ளோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தயாராக உள்ளது. தயாராகி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது என முதல்வர் mk stalin தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த திட்டத்தை தொடக்கி வைத்த போது முதல்வர் அருகில் துணை முதலமைச்சர் udhayanithistalin, மூத்த தலைவரான TR Balu உள்ளிட்டோர்கள் கலந்து கொண்டனர். ஆனால் திமுக மூத்த தலைவரான அமைச்சர் duraimurugan இந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை. கடந்த சில மாதமாக தனது பதவியை பறிக்க இருப்பதாக தகவல் வெளியானதில் இருந்து duraimurugan திமுக நிகழ்ச்சியில் பார்க்க முடிவதில்லை. முதல்வர் வேலூர் பயணம் சென்றபோது கூட duraimurugan பேச்சுக்கென்று கலந்து கொண்டதாகவும் தனது மகன் எம்பியாக இருப்பதால் அவர் கூறியதாலேயே நிகழ்ச்சியில் பங்கேற்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அதிருப்தியில் இருக்கும் துரைமுருகனை சமாதானப்படுத்த ஸ்டாலின் இறங்கி வந்துள்ளதாக அறிவாலயத்தில் தகவல் தெரிவிக்கின்றன. அதாவது செய்தியாளர் சந்திப்பில் duraimurugan இல்லாததால் தொலைக்காட்சி வழியாக வேலூரில் இருந்தபடி பிரச்சாரம் தொடக்க விழாவை அமைச்சர் duraimurugan பார்த்தார். பின்னர் அவர் தெரிவித்ததாவது: தமிழகத்தை காப்போம் என்று அதிமுகவின் பிரச்சாரத்தை பற்றி நாங்கள் என்ன சொல்வது? எதிர்க்கட்சியாக இருக்கிறவன் ஆளுங்கட்சியை பார்த்து எல்லாம் பிரமாதமாக இருக்கு, நல்லா இருக்கு என்றெல்லாம் சொல்வானா? நல்லா இருந்தால் கூட நல்லா இல்லை என்றுதான் சொல்வான். வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்கும் போது அவர்கள் சொல்லும் குறைகளை கேட்போம் என்றார். துரைமுருகனுக்கு கட்சியில் பவரை குறைக்கும் வேளையில் ஆரம்பத்தில் இருந்து உதயநிதி வேலை பார்த்ததாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் அரசியல் தலைவர்கள் எல்லாம் வயது மூப்புக்கு பிறகும் கட்சியில் பணியாற்றி வருகின்றனர். ராமதாஸ் கூட இன்றைக்கும் தான் தான் தலைவர் என்கிறார். ஆனால் துரைமுருகனை செப்டம்பர் மாதத்தோடு கட்சியில் இருந்து ஓரம் கட்ட உதயநிதி முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.